நேற்று காலையில் மூணு மணிக்கு வருண பகவான் அப்படியே வெளுத்து வாங்கிட்டாரு. மழை, பயங்கரமான மழை. நான் கூட நினச்சிட்டு இருந்தேன், இவ்வளோ வெயில் அடிக்குது, ஒரு மழை பெஞ்சா நல்லா இருக்குமே, பூமியும் வந்து குளு குளுன்னு ஆகுமே அப்படின்னு நினச்சேன். நம்ம நினச்சதுக்கு தகுந்த மாதிரி நேற்று பயங்கரமாக மழை பெஞ்சிருச்சு. அப்புறம் நம்ம தோட்டத்தை போய் சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எனக்கு எப்பயுமே மழை வந்துச்சு அப்படின்னா அந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது அது எல்லாமே சிரிச்சிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். நம்ம தண்ணி விடுறதை விட இந்த மழை தண்ணியில் தான் வந்து செடிகள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அங்கங்கே அவுரியும் வந்து முளைச்சி கிடக்குது. ஏன்னா விதைகள் எப்போ போட்டேனே தெரில, எப்படியோ பரவி அங்கங்கே அவுரியும் முளைச்சி கிடக்குது. அப்புறம் நம்மளோட தாமரை, அல்லி எல்லாத்துலேயுமே அப்படியே மழைத்துளிகள் விழுந்து பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அல்லிக்கிழங்கு வாங்கிட்டு சில பேர் கேட்டிருந்தீங்க, இதோட சீசன் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா டைமும் பூ பூக்குது. ஆனால் இந்த வெயில் காலத்தில் தான் வந்து பூக்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு டைம் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருது. ரெண்டு பூவோ மூணு பூவோ அந்த மாதிரி. இந்த அல்லி வாங்கி கொஞ்ச நாளாக அதுதான் ஆகுது. அது ஒரு பூ வச்சுது, இப்போ திரும்பி வந்து ஒரு பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. குட்டி அல்லியாக மினியேச்சர் மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு வெள்ளை கலர் அல்லி. அப்புறம் அசோலா, வாட்டர் கேபேஜ் எல்லாமே சூப்பராக இருக்குது. சில பேர் கேட்டிருந்தீங்க, இந்த வாட்டர் கேபேஜ் அசோலாலாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் அரித்து மாட்டுக்கும் கோழிக்கும் போட்டுருவேன்.